அன்பிற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய நல்லடியார்களே, அருமை சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய பேரருளால் புனிதமிகு ஜும்ஆவை நிறைவேற்றுவதற்காக நாம் எல்லாம் இங்கே கூடியிருக்கிறோம். இந்த நேரத்திலே நம்முடைய நாட்டிலே தேர்தல்கள் நடந்து வருகிறது. நம்முடைய ஊரில் தேர்தல் முடிந்துவிட்டது. வருகின்ற ஜூன் மாதம் வரை தேர்ந்தெடுப்புகளுக்கான வேலைகள் இருக்கிறது. இப்படி இந்த சூழ்நிலையில யார் ஆட்சியில் இருக்க வேண்டும், யார் ஆட்சியை விட்டு போக வேண்டும் என்றெல்லாம் நம்முடைய உள்ளம், நம்முடைய மனங்கள் ஒரு விருப்பு வெறுப்புகளை சொல்லும். அது வழக்கமா இருக்கு. அதற்கு நம்முடைய காரணமா இருக்கலாம், நாம் முஸ்லீம்களாக இருப்பதும் ஒரு காரணமா இருக்கலாம், நம்ம இருக்கக்கூடிய வியாபார சூழல் காரணமாக இருக்கலாம், உலக சூழல் காரணமாக இருக்கலாம். அப்படி நம்மள இருக்கக்கூடிய நம்முடைய உள்காரணம், புறச்சூழல், வெளிக்காரணங்களால விரும்புவது இயல்பு. இன்னைக்கு நாம மட்டும் விரும்பல, சஹாபாக்களே இப்படி ஒரு மனநிலையில் இருந்தார்கள் என்று திருமறை QURAN சொல்லி காட்டுகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே பிரச்சாரம் செய்த காலகட்டத்தில், மதீனாவுக்கு போன காலகட்டத்தில், அவங்களுடைய வாழ்க்கை காலம் முழுவதும் ஏறத்தாழ ஒரு 200 ஆண்டுகளுக்கு, கிபி 500ல தொடங்கி 450களுடைய முடிவுல தொடங்கி 700 வரைக்கும் உள்ள 200 ஆண்டுகளுக்கு ரோமர்களுக்கும் பைசாந்திய பேரரசுக்கும் பல பாரசீகத்திற்கும், பாரசீகம் இப்ப இருக்கக்கூடிய ஈரான், ரோமா அப்படி பேரரசு இப்ப இருக்கக்கூடிய ஐரோப்பிய நாடுகளுக்கும் இடையில 200 ஆண்டுகள் சீரியலாக சண்டை நடந்துட்டே இருக்கு. இந்த சண்டைகளில் எல்லாம் அவங்க ஜெயிப்பாங்க, இவங்க ஜெயிப்பாங்க, அவங்க ஜெயிப்பாங்க, இவங்க ஜெயிப்பாங்க, அப்படி மாறி மாறி வெற்றி தோல்விகள் வந்து கொண்டே இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வேதம் வழங்கப்பட்ட காலத்துல ஒரு சண்டை நடந்துச்சு. இப்ப இருக்கக்கூடிய பாரசீக பேரரசுக்கு உட்பட்ட ஏரியாக்கள்ல ரோமர்கள் படையெடுத்து வந்தாங்க. ஆனா அவங்க முறியடிக்கப்பட்டாங்க, அந்த சண்டையில தோத்துட்டாங்க. ஆனா மூமின்கள்லாம் அங்க இருக்கக்கூடிய நம்பிக்கையாளர்கள் எல்லாம் என்ன விரும்பினார்கள் அப்படின்னு சொன்னா, ரோம அப்படி பைசாந்திய பேரரசு வெல்ல வேண்டும்ங்கிறத அவங்க விருப்பம். ரோமர்கள் ஐரோப்பியர்கள், பாரசீகர்கள் பக்கத்தில் உள்ள நாடு, கொள்கை அடிப்படையில அதை விரும்பினார்கள். ரோமா அப்படின்னர் ஏற்கனவே கிறிஸ்தவத்தை நம்புறவங்க, வேத வழிபாட்டை நம்புறவங்க, ஒரு வகையில ஏக இறை கொள்கையில ஒரு பகுதியவாவது நம்பி இருக்கக்கூடியவங்க, அவங்களுக்கு வேதம்டா என்னன்னா சொன்னவெல்லாம் தெரியும் என்ற காரணத்திற்காக அதை அவர்கள் விரும்பினார்கள். ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், அது உலிபத்தி ரூம், சூரா ரூம்ல 30வது அத்தியாயத்துல ரூம் இப்ப தோத்துருச்சு, பி அதுநல்ல அருள் உங்களுக்கு பக்கத்துல உள்ள பூமியில அல்லாஹ் நாடினால் மிக அருகாமையில கொஞ்ச நாள்ல சில வருடங்களிலேயே மீண்டும் ரோமர்கள் வெல்வார்கள். லில்லாஹில் முல்க், அல்லாஹ்வுக்கு தான் அதிகாரங்கள் எல்லாம், ஃபில் கபுல் பில் பாத், இதுக்கு முன்னாலேயும் அல்லாஹ்வுக்கு எல்லா அதிகாரமும், யாரு ஜெயிச்சாலும் அதற்கு பிறகும் அதிகாரங்கள் எல்லாம் அல்லாஹ்விற்கு தான். அப்போ ஒரு செய்தியை வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பி நஸ்ர் இல்லா, அல்லாஹ்வுடைய உதவி உண்டு. அல்லாஹ் யுரீது மையஷா, அல்லாஹ் யாருக்கு நாடுறானோ அவங்கள அதற்காக நியமிப்பான் அப்படின்னு. அல்லாஹ் யாருக்கு நாடுறானோ அவங்களுக்கு தான் இந்த ஆட்சிக்கான உதவிகளை செய்வான். அந்த நாடுறவங்க எப்பவும் நம்பிக்கை கொண்டவர்களா இருக்கணும்லாம் அவசியம் இல்லை. அது எப்பவுமே நீங்களா இருக்க வேண்டுங்கிற அவசியம்லாம் இல்லை. நீங்க விரும்பாதவர்களாகவும் இருக்கலாம். இது அல்லாஹ்வுடைய முடிவு. அல்லாஹ் அசீசுர் ரஹீம், அல்லாஹ் மிகைத்தவன், எல்லாத்தையும் நுட்பமா அறிந்தவன், அவன் கருணையாளன். அவனுக்கு தெரியும் ஒரு மனுஷனை எவ்வளவு காலம் தொடர்ச்சியா ஏதாவது ஒரு பதவியில வச்சா, ஒரு 2-3 வருஷம் ஏதாவது ஒரு சின்ன பதவியில இருக்கிற ஆளுக்கு அந்த 3 வருஷத்துக்கு பிறகு அவங்களுடைய மனநிலையை கவனிங்க, இதிலிருந்து நாம் மாறவே மாட்டோங்கிற ஒரு மனநிலைக்கு வந்துருவாங்க. எல்லா வகையான அதிகாரங்கள் ஒரு 10 ஆண்டுகள்லாம் ஒரு மனுஷன் ஒருவர் பதவியில் இருந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா, எந்த பதவியுமே நம்ம சொல்றது நாட்டாளுற பதவியை மட்டும் இல்ல, ஒரு சின்ன அங்கங்கே இருக்கக்கூடிய ஜமாத்து, வார்டு மெம்பர், இப்படி ஏதாவது ஒரு பதவியில கூட இருக்கலாம். அவங்களுடைய நடைமுறை, பழக்க வழக்கங்கள், பேச்சுவார்த்தைங்க, அந்த அதிகார துணி எல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மாறிடுவாங்க. நிரந்தரம். இது மனிதனுடைய இயல்பு. அல்லாஹ் தான் அருளாளன். அல்லாஹ் சக காலத்திற்கும் உலகம் தோன்றின காலத்திலிருந்து முடிவு காலம் வரைக்கும் அவன் எப்பொழுதுமே அவனுடைய அதிகாரத்தை கையில் வைத்திருக்கும் போது அல்லாஹ் அருள் செய்வதை அதிகாரங்கள் மீது குறைச்சிக்கிறவே மாட்டான். அந்த பண்பு அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் இருக்கு. மனிதனிடத்துல அது மாறிக்கிட்டு இருக்கு. கொஞ்ச காலம் வந்தோடனே ஃபிரௌனுடைய வரலாறுகளை எல்லாம் திருப்பி திருப்பி அதுதான் சொல்லப்படுகிறது. என்ன, அவன் அதிகாரத்துல எவ்வளவு காலம் இருந்தாங்க, அதிகாரங்கள் அவங்களை எப்படி மயக்குச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா, ஆனா ரப்புக்கும் லாலா, நான் தான் உங்களுடைய இறைவன் சொல்ற அளவுக்கு அதிகாரம் அவங்களுடைய எல்லாருக்கும் வரும். எல்லாருக்கும் வரக்கூடிய அல்லாஹ் அவனுடைய அதிகாரங்களிலே கொஞ்சம் அந்த அந்த பகுதியில சிலவைக்கு வேலையாளாக அவங்களை நியமிக்கிறாங்க, புரிஞ்சுக்கிறது இல்லை. இப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதிகாரங்களை தன் கைவசம் வைத்திருக்கிறான். அதை நாடுறவங்களுக்கு மாறி மாறி கொடுப்பான். நாம விரும்புற ஆட்களா இருக்கணும்லாம் அவசியம் இல்லை. அந்த ஞானம், அந்த அறிவு, அந்த நுட்பம் அல்லாஹ்ட்ட இருக்கு. இதற்கு அல்லாஹ்வுடைய கருணை தான் காரணம்ங்கிறான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. இதற்கு மாறி மாறி வருவதற்கு அல்லாஹ்வுடைய கருணை தான் காரணம். இப்ப நீங்க விரும்பினவங்களும் இருப்பாங்க, நாம விரும்பினவங்களும் இருப்பாங்க, விரும்பாதவர்களும் இருப்பார்கள். இது மாறி மாறி வரும். இந்த இயல்பை ஃபித்ரத் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய அல்லாஹ் இந்த உலகத்தை படைத்திருக்கக்கூடிய இயல்பு அது. ஃபித்ரன் நாச அலைஹா, மனிதர்களை எல்லாம் அப்படி ஒரு இயற்கை வழியில் தான் அல்லாஹ் அமைச்சிருக்கான். இந்த இயற்கை வழி மாறாது, மாற்ற மாட்டான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. இந்த இயற்கை வழியை இன்னைக்கு மட்டும் இல்ல, 1400 ஆண்டுகளாக நடந்து வரக்கூடிய வரலாற்று சம்பவங்களை இந்த இஸ்லாமிய எழுச்சிக்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கொள்கையை மக்கள் மத்தியில எடுத்து வந்ததற்கு பிறகு வந்த வரலாற்றுகளை சுருக்கமா பார்த்தோம் அப்படின்னு சொன்னால என்ன நடந்திருக்கு என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவுல பிரச்சாரத்தை தொடங்கி பத்ர் போரை சந்திச்சாங்க. 1000 பேருக்கு மேற்பட்ட ராணுவ வீரர்களை கொண்ட ஒரு படை, 300க்கும் சற்றேற குறைய உள்ள சிறுவர்கள், வயது முதிர்ந்த ஆட்கள் உள்ள படை. ஆயுதத்துல அவங்களோட போட்டி போட முடியாது. ஆனா அந்த படை வென்றது. இப்படி ஒரு அற்புதத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிகழ்த்தி காட்டினான். கொஞ்ச காலத்திலே அரசாங்கம் அமைந்ததற்கு பிறகு, ஒரு முழு அரசாக மாறியதற்கு பிறகு உஹது போர் ஒரு பெரும் பின்னடைவை சந்திச்சார். அதுக்கு பிறகு கந்தக்குல ஒரு யுத்தம். அந்த யுத்தத்துல மாச கணக்குல சாப்பாடு இல்லாம, தண்ணி இல்லாம, ஊரை விட்டு வெளியே வர முடியாம 10,000த்திற்கு மேற்பட்ட அரபு யூத படைகள்லாம் ஒண்ணு சேர்ந்து மதீனாவை முற்றுகையிட்டு காத்துக்கிட்டு இருந்தாங்க மாச கணக்குல. அல்லாஹ் அவருடைய உள்ளத்தில் ஏற்படுத்திய பயத்தால் சண்டை நடக்காம ஓடி போயிட்டாங்க. ஆனால் பெரு சிரமம். இவ்வளவு பெரிய சிரமத்திற்கு பிறகு சில வருடங்களிலேயே மக்காவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கத்தியின்றி ரத்தமின்றி வெற்றி வீரராய் எந்த ஊர்ல இருந்து விரட்டி அடிக்கப்பட்டாங்களோ அந்த ஊர்ல நடந்தாங்க. ஒரு பெரிய வெற்றி மூமெண்ட். இது ஒரு உச்சகட்டத்தை அடைந்துச்சுன்னு எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்கிற காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மறைவுல ஒண்ணு சும்மா கடந்து போயிடல. ஏறத்தாழ வரலாறு படிச்சு பாத்தீங்கன்னா அன்றைய காலகட்டத்தில் ஈமான் கொண்டிருந்த அன்று இருந்த நபித்தோழர்களாக இருந்தவர்கள 10,000 பேர் ரிவர்ஸ் ஆயிட்டாங்கன்றே வரலாறுல படிக்க முடியாது. நம்மளால திரும்பி போயிட்டாங்க. எவ்வளவு பெரிய குழப்பம். 10,000 பேர் இப்போ உள்ள காலத்துல நம்ம ஊர்ல எல்லாம் சின்ன நம்பர். அப்ப இருந்த மக்கா மதீனா சுச்சுவேஷனுக்கு 10,000 பெரிய மக்கள் தொகை. அவ்வளவு பெரிய மக்கள் திரும்பி போனாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா யார வீக்கானவங்க இந்த சமூகத்துல அந்த காலகட்டத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா உட்பட நினைச்சிட்டு இருந்தாங்களோ அவர்களை கொண்டு மீண்டும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வலுப்படுத்தினான். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவருடைய ஆட்சி காலம் பூத்து குலுங்கின ஆட்சி காலம், உச்சகட்டத்தை குலவாய ராசிகளுடைய ஆட்சி காலத்திலே உச்சகட்டத்தை அடைஞ்ச ஒரு உயர்வு, பைத்துல் முகத்தஸ் எல்லாம் அவங்களுடைய கட்டுப்பாட்டில் வந்துவிட்டது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு உள்ள ஒரு மேல்நிலை. அங்கிருந்து பார்த்தோம்னா சில வருடங்களிலே கலீபாவாக இருந்த உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கொல்லப்படுறாங்க. எவ்வளவு பெரிய பின்னடை, பெரும் குழப்பம், ஒட்டுமொத்த உம்மத்துமே ரெண்டா பிரியுது, ஒரு பேரரசு பிளந்து உடைகிறது. இதற்கு பின்னால ஒட்டக போர் நடக்குது. ரெண்டு பக்கமும் சஹாபாக்கள், சஹாபா கொண்டவர்கள் ஆயிரக்கணக்கான சஹாபாக்கள். சிப்பீபின் போர் நடந்தது, அதிலேயும் கொல்லப்பட்டவர்கள் எல்லாம் சஹாபாக்கள், ஆயிரக்கணக்கான சஹாபாக்கள். எல்லாரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு கூட இருந்த தோழர்கள், பார்த்தவர்கள், அடுத்த ஜெனரேஷனை பார்த்தவங்க, இப்படி எல்லாரும் சஹாபாக்கள், தாபியன்கள் தான் அதுல கொல்லப்பட்டவங்க. பெரிய பெரிய அறிஞர்கள் எல்லாம் கொல்லப்பட்டார்கள். இப்படி ஒரு பெரும் குழப்பம். அதற்கு பின்னால் ஹசன் அல்லாஹ் தஆலா அவர்கள் வழியாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உம்மத்தை ஒன்னா சேர்த்து வச்சு உமையாக்களுடைய ஆட்சி நிறுவப்பட்டது. உமையாக்களுடைய வரலாறு தான் இஸ்லாமிய வரலாறு என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வரலாற்று ஆசையில உமையத் ஹிஸ்டரி is Islamic history என்று சொல்லக்கூடிய அளவிற்கு 128 ஆண்டு காலம் உலகத்தினுடைய இந்த காலகட்டத்தில் எண்ணத்தில எல்லாம் ஒரு வல்லரசு அப்படிங்கிறத தீர்மானிக்கிறதுக்கு வந்து அளவுகோல்கள் பயன்படுத்தப்படுகிறது. ஜிடிபியில ஹைல இருந்த ஒரு பேரரசு, எல்லா வகையிலும் கப்பல் படைகள், ராணுவம், நாகரிகம், கலாச்சாரம் அப்படின்னு எல்லாத்துலயும் உயர்ந்திருந்த ஒரு பேரரசு. அந்த பேரரசு முடிவுக்கு வந்து எதனால முடிவுக்கு வந்துச்சு அப்படின்னாக்கா அவங்களுக்குள்ளே அடிச்சுக்கிட்டாங்க. அண்ணன் தம்பிகளுக்குள்ளே பதவி சண்டை, போட்டி சண்டை, பொறாமை, அடித்துக் கொண்டார்கள். அந்த பேரரசு முடிந்தது. அடுத்தாப்புல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்பாசியர்களை, அப்பாசிய பேரரசு என்று உம்மத்திலே ஒரு பேரரசு, ஒரு பெரிய குழப்பத்துக்கு பிறகு, தோல்விக்கு பிறகு, பின்னடைவுக்கு பிறகு அப்பாசியர்கள் பேரரசு 100 ஆண்டுகளுக்கு மேல் நிறைவேற்ற ஒரு பேரரசு. கலீஃபா ஹாரூன் ரஷீத் அவர்களுடைய ஆட்சி காலம் உண்மையிலே பூத்து குலுங்கின காலம் ஒரு ஆட்சி காலத்தை சொல்வது என்று சொன்னால் அந்த காலத்தை சொல்லக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு நம்ம பார்ப்போம். இந்த டிவிக்கள்ல பிள்ளைகளுக்கு சாப்பிடணுங்கிறதுனால கார்ட்டூன் படங்கள் எல்லாம் போடுறோம். இந்த படங்களுக்கெல்லாம் அடிப்படையே 1001 இரவுகள் என்னும் அரபு கதைகள்ங்கிற புத்தகங்கள் தான். அந்த கதை ஸ்டோரி, சீரியல் ஆஃப் ஸ்டோரிஸ். இப்பவும் யூடியூப் மாதிரி உள்ள சேனல்கள்ல அதையெல்லாம் வந்து வச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் இப்ப அனிமேஷனோட வெளியே வந்துற அளவுக்கு அந்த ஸ்டோரி எல்லாம் இருக்கு. அப்ப இப்படி இதெல்லாம் யாருமே நினைச்சு பார்க்காத ஒரு காலத்துல பிள்ளைகளுக்கு கதை சொல்வதற்கான கதைகள் எழுதப்பட்டது. ஐரோப்பாவுல அவர்களுக்கு குளிக்கிறது கூட தெரியாத காலம் என்று வரலாற்று ஆசிரியர்கள் அந்த காலத்தை வரையறுப்பாங்க. ஆனால் பக்தாத் என்ற ஒரு நகரம் திட்டமிட்டு கட்டப்பட்டது, பிளான் சிட்டி. அந்த சிட்டியை கட்டுறதுக்கு தலைமை பொறியாளராக நியமிக்கப்பட்டது அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. ஹனஃபி மதுஹபுடைய இமாம் சொல்றாங்களே, நமக்கு என்ன ஆலிம் சார் அப்படின்னு சொல்லி சொன்னா ஜிப்பா போட்டுக்கிட்டு bayan மட்டும் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு இன்ஜினியராகவே இருந்தாங்க, சீஃப் இன்ஜினியரா அவங்க தான். அந்த ப்ரொஜெக்டை லீட் பண்ணதே அவங்க தான். பக்தாதை ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு நகரமாக கட்டமைச்ச வேலையை அவங்க செஞ்சாங்க. இப்படி ஒரு கூத்து குழுங்க தெரு பிளான்ல என்னெல்லாம் இருந்துச்சு, தெருவோரங்களில் எல்லாம் கழிவறைகள் கட்டி வைக்கப்பட்டிருந்தது. கழிவறைக்குள்ள அந்த காலத்துல சீன பயணி போனவர் வந்து அந்த பக்தாத் நகரத்தை பற்றி விவரிச்சு எழுதுறாரு. கழிவறைகள் நறுமணம் கவனம் அப்படிங்கறத என் வாழ்க்கையில முதல் தடவையா பார்த்திருக்கிறேன் அப்படின்னு. கழிவறைகளுக்குள்ள போனா நறுமணம் நல்ல வாடகை வரும், கழிவறை துர்நாற்றம் வரக்கூடிய இடம் தான் அப்படிங்கறத நமக்கு தெரியும். ஆனால் நறுமணம் அந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணிருக்காங்க. இன்னைக்கு நம்ம நாட்டுல பெரிய பெரிய கட்டடங்கள்லாம் கட்டுவாங்க, கட்டினதோட சரி, அதை கழுவு ஒருத்தன் போக மாட்டான், அதை பெயிண்ட் அடிக்க ஒருத்தன், ஒரு துடைக்க ஒரு ஆளு, இந்த மெயின்டெனன்ஸ் சென்ஸே இன்னும் கிடையாது. அது ஒரு கூட்டத்தோடு அவர்களுக்கு பாரம்பரியம் பாரம்பரியமா வருது. கழிவறைகள் எல்லாம் நறுமணம் கட்டினதோட மட்டும் இல்ல, மெயின்டைன் பண்ணாங்க. நூலகங்கள், பெரும் ஆராய்ச்சிகள் எல்லாம் நடந்து பல ஆராய்ச்சி நூல்கள் நூலகங்களால் குவிந்திருந்தது. சிட்டி ஆஃப் லைப்ரரின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பெரும் நூலகங்கள் அங்க இருந்தது. இப்படி உச்சகட்டத்தில் இருந்த ஒரு இடத்தை மங்கோலியர்கள், காட்டு மிராண்டிகள், அவங்களுக்கு வீடு கட்டி குடியிருக்க கூட தெரியாது, அங்கங்க டென்ட் அடிச்சு ஆடு மேய்ச்சிக்கிட்டு குதிரைகள்ல பயணிச்சுக்கிட்டு போய்கிட்டே இருக்கிறாங்க. செங்கிஸ்கானுடைய தலைமையில அவருடைய பேரன் குலாய்கானுடைய தலைமையில ஒரு படை அனுப்பப்பட்டது. அந்த படை வந்து அந்த நகரை சூறையாடியது. ஏறத்தாழ லட்சக்கணக்கானோர் பக்தாத் நகரிலே கொண்டொழிக்கப்பட்டார்கள். யூப்ரட்டிஸ் டைக்ரீஸ் ஆறுகள் எல்லாம் தண்ணிக்கு பதிலாக ரத்தமாக ஓடியது என்று வரலாற்று ஆசிரியர்கள் விவரிக்கக்கூடிய அளவிற்கு பின்னடைவு. பெருங்கொலை, கியாமத்து நாள் வந்துருச்சோன்னு நினைச்சாங்க. அந்த அளவிற்கு கொடூரமான ஒரு நிலை. பக்தாத் கைப்பற்றப்பட்டு விட்டதா தாங்கிக்கிறவே முடியல. இதுல இருந்து நாம் மீள்வோமா அப்படின்னு சொல்லி நினைச்சாங்க, மீண்டாங்க. அந்த உமையாக்களுடைய ஆட்சி முடிவடைந்ததோ உமையாக்கள் இதை விட்டு எங்க போனாங்க? அந்தலூசியாவுக்கு போனாங்க. இப்ப இருக்கக்கூடிய ஸ்பெயினுக்கு. யூரோப்ல இஸ்லாமிய பேரரசை நிறுவினார்கள். அங்க இருந்து ஒரு 100 வருடத்திற்கு மேலாக ஆண்டார்கள். அது ஒரு பக்கம் முடிவு வந்துச்சு. 100 வருஷம் கழிச்சு ஸ்பானிய பேரரசு ஆட்சிக்கு வந்த பிறகு அங்க இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் எல்லாம் கருவறுக்கப்பட்டார்கள்.
ஒரு 500-400 ஆண்டுகளுக்கு பின்னால் நாடு அடித்து துரத்தப்பட்டாங்க, இல்லாட்டா கொல்லப்பட்டாங்க, இல்லைன்றால் இஸ்லாத்தை விட்டுவிட வேண்டும் என்பதற்காகவே அரசு ரீதியாக வற்புறுத்தப்பட்டார்கள். விட்டு இந்த நம்பிக்கையெல்லாம் விட்டுட்டு சர்ச்சுக்கு வா என்று நிர்பந்திக்கப்பட்டார்கள். இதுவெல்லாம் வரலாற்றில் நடந்திருக்கிறது. இன்னொரு பக்கம் செங்கிஸ்கானுடைய பேரன் குலாய்கான் வந்து இந்த பகுதியை நகர்த்தி அவரு அவங்கள மங்கோலியர்களை ஸ்டாப் பண்ணவே முடியல. இப்படி மங்கோலியர்கள் தான் உலக வரலாற்றுல யாருன்னே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு கூட்டம் வெறும் பேரரசை வெல்கிறது என்று சொன்னால் அல்லாஹ் மாத்துவான், அல்லாஹ்வுக்கு மாத்த இயலும். இந்த இடத்துல என்ன புரியணும், யாருன்னே தெரியாது மங்கோலியர்கள் உலகத்திற்கு, அவர்களை கொண்டு மாத்தினான். இன்னொரு பக்கத்துல சிலுவை போர்கள் என்ன 1200 வாக்குல ஐரோப்பாவில இருந்து, அப்ப ஐரோப்பாவெல்லாம் உலகத்தில் இன்னைக்கு தான் ஐரோப்பா எல்லாருக்கும் தெரியும், அப்ப யாருக்கே தெரியாது. அவர்களிடம் ஒரு நாகரிகம் இல்லை, கலாச்சாரம் இல்லை. ஆனால் அவர்கள் கிறிஸ்தவ மதத்தை ஏற்றுக்கொண்டார்கள். புனித தலம் மீட்கப்பட வேண்டும், ஜெருசலம் மீட்கப்பட வேண்டும் என்கிறதுக்காக ஆயிரக்கணக்கான 200 வருஷம் நடந்து போகுது. ஏறத்தாழ 100 ஆண்டுகள் ஜெருசலம் அவருடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. பைத்துல் முகத்தஸ் ஒரு வேற ஒருத்தவங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்குங்கிறத அரபு தீபகற்பத்தில் வாழ்ந்த யாராலுமே ஏத்துக்க முடியல. அவ்வளவு மன நெருக்கடியில இருந்தவங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மீளுமான்னு நினைச்சாங்க. குர்துகள்ங்கிற ஒரு சின்ன கூட்டம், சின்ன கூட்டம் ஈராக்கினுடைய வடக்கு மேற்கு வடக்கு பகுதியிலையும் துருக்கியினுடைய தெற்கு பகுதியிலையும் குர்திஸ்தான் ஒரு நிலப்பரப்பு இருக்கு. அந்த பரப்புல இருந்து வந்தக்கூடிய ஒரு சின்ன கூட்டம் அவருடைய சுல்தான் சலாவுதீன் அய்யூபி அவர்களுடைய தலைமையில மறுபடியும் பைத்துல் முகத்தஸை மீட்டெடுத்தாங்க. திருப்பியும் முஸ்லிம்களுடைய கட்டுப்பாட்டின் கீழ் வந்தது. இப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீங்க அதுக்கு பிறகு மங்கோலியர்கள் நிறுத்தப்பட முடியாதவர்கள் நினைச்சாங்க. எகிப்துல இருந்த ஒரு சின்ன ட்ரைப்ஸ், ஒரு சின்ன இனக்குழு, மங்களூக்குன்னு பேர் அவங்களுக்கு, அவங்க குலாய்கான நிறுத்தினாங்க, தோற்கடித்தார்கள். முதல் முதலாக மங்கோலியர்கள் வரலாற்றிலே தோற்கடிக்கப்பட்டார்கள். இப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வரலாற்றை மாத்தி மாத்தி போட்டான். அதற்கு பிறகு உஸ்மானுடைய தலைமையில பைசாந்திய பேரரசின் மேல் படையெடுக்கப்பட்டு கான்ஸ்டாண்டினோபிள், இப்ப இருக்கக்கூடிய இஸ்தான்புல் கைப்பற்றப்பட்டது. கான்ஸ்டாண்டினோபிள் கைவசம் வந்ததற்கு பிறகு அந்த ஆட்சி உதுமானிய பேரரசு, ஆட்டோமன் எம்பையர்னு சொல்றாங்களா ஆங்கிலத்துல, அது ஏறத்தாழ 500 ஆண்டு 1924 வரை பிரிட்டிஷ்காரர்கள் அதை முறியடிக்கிறதுக்கு துண்டு துண்டாக உடைச்சு சதி செஞ்சு அந்த நாட்டை பிரித்து விட்டு ஒண்ணுமில்லாமல் செய்வதற்குள்ள வேலைகள் செய்யும் வரை இந்த 100 ஆண்டுகளாக காலனி ஆதிக்கத்திலே மொத்த சமுதாயம் இருந்துக்கிறது. இதுல இருந்துலாம் மீளாதுன்னா நம்ம சொல்ல முடியாது. நம்ம இந்தியாவை மட்டும் பார்க்க வேண்டியதில்லை, உம்மாவாக ஒட்டு மொத்தமா பார்ப்போம். யார் இந்தியாவை ஆண்டாலும் உம்மத்தாக, இந்த உம்மத்தாக ஒரு சென்ட்ரல் கமாண்ட் எப்போல்லாம் இருந்திருக்குதோ, இந்த 1400 ஆண்டு கால இந்த ஓவர் வியூ இந்த வரலாற்று உங்களுக்கு சொன்ன வகையில எப்போல்லாம் உலகத்திற்கு இந்த உம்மத்துக்குன்னு ஒரு சென்ட்ரல் கமாண்ட், ஒரு பவர் சென்டர் இருந்திருக்குதோ அப்போல்லாம் முஸ்லீம்கள் எங்க இருந்தாலும் தலை நிமிர்ந்து வாழ்ந்திருக்காங்க. இது உலக இயல்பு.
இன்னைக்கு இங்க ஏன் முஸ்லீம்கள் இவ்வளவு நெருக்கடிக்கு ஆளாகப்படுறாங்க? கிறிஸ்தவர்களை ஏன் கையை வைக்கிறது இல்லை, ஏன் கண்டுக்கிறப்படுறது? அங்கங்கே ஒண்ணு நடக்கும், அதுக்காண்டி பண்ணணும்னு சொல்லல. செய்வதில்லை அப்படின்னு சொல்லி சொன்னா ஏறத்தாழ உலகத்தினுடைய கட்டுப்பாடு அவர்கள்ட்ட இருக்கு. அப்படி செஞ்சா அதற்கான விளைவுகள் இருக்கும்னு தெரியும். செய்யறவங்களுக்கு செய்ய மாட்டாங்க. இதுதான் இதற்கு பின்னால் உள்ளது. உம்மத்தாக எப்பொழுதெல்லாம் நம்ம முன்னேறுந்தோமோ அப்ப இந்த மாதிரி உள்ளதெல்லாம் மாறும். அந்த ஒரு பார்வை ஒட்டுமொத்தத்துல நம்மள்ட்ட வேணும். உம்மத்தாக இப்ப சிலர் வந்து கிலாபத்து வந்துருச்சுன்னா உலகத்தில் உள்ள பிரச்சனை எல்லாம் தீர்ந்துரும் சொல்லுவாங்க. ஏறத்தாழ உஸ்மானிய பேரரசு அதனுடைய பீக்கில் இருக்கிற காலத்துல அந்தலூசியன் பேரரசு முடிவுக்கு வந்து ஸ்பெயின்ல முஸ்லீம்கள் எல்லாம் ஈமானை விட்டுவிட சொல்லி கொடுமைப்படுத்தப்படுறாங்க. ஆனா துருக்கியில இருந்து அங்க இருந்து படையெடுத்து போய் செய்யவோ தட்டி கேட்கவோ இல்லை, அவங்க ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. சில அரசியல் சூழ்நிலைகள் எல்லாம் இருக்கும். இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கிறேன்னு, கிலாபத்து வந்துருச்சு, ஒட்டுமொத்த உம்மத்துக்கும் ஒரு உலகத்துக்கான மையம் இருக்கிறது அப்படின்னு சொன்னா நம்ம பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆயிருச்சு, அந்த காலத்துல வாழ்ந்த எல்லாரும் சொர்க்கம் போயிருவாங்க அப்படிங்கிறது தப்பு. அதே நேரத்துல வந்து அது இல்லாத காலத்துல வாழ்ந்த எல்லாரும் நரகத்துக்கு போயிருவாங்கிற சிந்தனையும் தப்பு. எல்லா காலத்திலையும் நன்மை செய்யக்கூடியவர்களும் தீமை செய்யக்கூடியவர்களும் இருப்பாங்க. இந்த உலகத்தில் நாம் வாழக்கூடிய காலத்திலே நமக்கு ஆதரவான நாம் விரும்பக்கூடிய வகையிலான ஒரு அரசு இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னா அது நமக்கு பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னா இருந்தது என்று சொன்னா அது நமக்கு பாதுகாப்பாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த சொன்ன உலக வரலாறு இருக்கு. அது மாறி மாறி வரும். நம்ம தோத்து பதவிகள் அதிகாரம் இல்லாத காலமும் இருக்கு, வெற்றி பெற்று கை ஓங்கி இருக்கக்கூடிய காலமும் இருக்கும். இது மாறி மாறி வரக்கூடியது என்ற அடிப்படையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனா இதெல்லாம் இப்ப நம்ம சொன்னதெல்லாம் உம்மத்துக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அரசியல் வரலாறு, சுருக்கமான வரலாறு. இதற்கு நேர ஆப்போசிட்டா இன்னொரு வரலாறு முஸ்லிம்களுக்கு இருக்கு. என்னன்னா ஆன்மீக வரலாறு. இந்த 1400 வருஷத்துல ஆட்சியில் வேணுட்டா மேலும் கீழுமா மாறி வந்திருக்கலாம். ஆனா ஈமான்ல, இந்த நம்பிக்கையில, மார்க்கத்தை நடைமுறைப்படுத்துவதில் இந்த உம்மத்துக்கு, இந்த சமுதாயத்திற்கு இரண்டாம் நிலையில் இருக்கக்கூடிய சமுதாயம் சொல்றது கூட யாரும் இல்லை. 1 நம்ம தான், 2 நம்ம தான், 3 நம்ம தான், 10 நம்ம தான், அது கீழே கூட இல்லை. நம்பர்ல நிறைய பேர் உலகத்தில் கிறிஸ்தவர்கள் வாழ்றாங்க சொல்லுவாங்க. யூரோப்பிய அமெரிக்க நாடுகளை பாத்தீங்கன்னா அவங்க அவங்களுடைய அரசு ஆவணங்கள்ல சான்றிதழ்கள்ல கிறிஸ்தவர்களாக இருப்பார்கள் ஒழிய பிராக்டிஸ் எல்லாம் யார்ட்டையும் கிடையாது. நீங்க இப்பவும் பாத்தீங்க, முடிந்த ரமலான்ல கடைசி 10 நாட்களில மக்காவுல பைத்துல் ஹரம்ல வந்து 25 லட்சம் பேர் பள்ளிக்குள்ள நுழைய முயற்சி பண்ணாங்க. தெருக்கள் எல்லாம் தொழுகையாளிகளா நின்ற காட்சியெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்படி போறவங்க, உம்ராவுக்கு போறவங்க, செய்யறவங்க, தொழக்கூடியவர்கள், ஆங்காங்க இருக்கக்கூடிய சிறு பெரும் பள்ளிவாசல்கள் எல்லாம் நிரம்பி வழியக்கூடியது ஜுமாவுக்கு எல்லாத்துக்கும். இது எல்லாம் இதுல நம்ம அந்த ஈமான் அப்படிங்கறதுல தொடர்ச்சியான ஆராய்ச்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியாக நாம என்ன சிரமங்கள்ல கஷ்டங்கள்ல இருந்தாலும் அந்த பிரச்சாரங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதெல்லாம் நடந்து கொண்டே இருக்கு. அந்த வளர்ச்சியில நாம எப்பவுமே பின்தங்கினது இல்லை. அது வளர்ச்சி மட்டும்தான்.
என்றால் அது அல்லாஹ்வுடைய வாக்குறுதி. உள்ளதி அரசல ரசூலஹு பில் ஹுதா வதீனுல் ஹக்கில் யுகைரஹு அலத் தீனி குல்லி வலவ் கரிஹல் காஃபிரூன் வலவ் கரிஹல் முஷ்ரிகூன் வஸ்கஃபா பில்லாஹி ஷஹீதா. இதை காபிர்கள் வெறுத்த போதிலும் சரியே, அல்லாஹ் தன்னுடைய தூதரை நேர்வழியுடனும் சத்திய மார்க்கத்துடனும் அனுப்பி வைத்தான். இந்த மார்க்கம் எல்லாத்தையும் மேலோங்கி இருக்கிறதுக்காக. அப்ப மார்க்க அடிப்படையில இன்னைக்கு மங்கோலியர்களுங்க, இன்னைக்கு மம்லூக்குகளுங்க, சிலுவை போர் எடுத்து வந்த ஆட்களுங்க, உலக வரலாற்றில வரைபடத்திலே அவங்க காணப்படாதவர்கள் சொன்ன கூட்டங்கள் எல்லாம் ஓங்கி உலகத்தை கட்டி ஆண்டார்களே, அவர்கள் எல்லாம் எங்க? ஆனா இந்த உம்மத்துக்கு இன்னைக்கு ஒரு உம்மத்தா இருக்கு, மாறும் கட்டாயமாக. ஒரு பிணைப்பு சக்தி இந்த உலக அளவில் ஏற்பட்டது என்று சொன்னால் அது கட்டாயமாக மாறும். அப்ப இந்த வித்தியாசத்தை, இந்த மாற்றங்களை நாம் விளங்கி புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில யோசிச்சோம்னு சொன்னா அதற்கான முயற்சி பண்ணக்கூடாது இல்லை. அந்த நமக்கு யாரு ஆளணும் யாரு இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு பார்வையும் வேணும், அதற்கான முயற்சிகளும் வேணும். அப்படி முயற்சி பண்ணாதவங்கள அந்த காலகட்டத்துல போருக்கு போனோம். அந்த காலத்துல போர்கள் தான் யார் ஆட்சிக்கு வருவாங்கன்னு தீர்மானிக்கும். இப்ப ஜனநாயக செட்டப் இருக்கு, இதுல தேர்தல்களே தீர்மானிச்சு. அப்ப அதுல ஒரு பார்வையும் வேணும், அதற்கான முயற்சிகள் வேணும், தெளிவான முயற்சி வேணும். அந்த முயற்சி இல்லாம அன்னைக்கு போருக்கு போறவங்களை எல்லாம் காசு கொடுக்க கூடாதுன்னா தடுத்தாங்களே, அவங்களெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கடுமையா கண்டிக்கிறாங்க. காசு கொடுக்காதனால, இவன் செயல்படாதனால, இவன் வேலை செய்யாதனால அல்லாஹ் குறைஞ்சிடும் நினைக்கிறானா? அல்லாஹ் வனி, அல்லாஹ் பொக்கிஷங்களுக்கெல்லாம் சொந்தக்காரன். வாந்துமுல் ஃபுகரா, நீங்க தான் மிஸ்கீன்கள், நீங்க தான் ஒண்ணும் இல்லாதவங்க. இன்தத்த வல்லவ், நீங்கள் புறக்கணித்து சென்று விடுங்கள் என்று சொன்னால் இஸ்தப்தில் கௌமுன் கைரக்கும் சுமலாய் கூல அம்சாலுக்கும், உங்களை போக்கிட்டு வேற சமுதாயத்தை கொண்டு வருவான், அவர்கள் உங்களைப் போல் இருக்க மாட்டார்கள். அல்லாஹ் 200 கோடி பேர் அல்லாஹ்வுடைய ஆள், யாருடைய உள்ளத்தை எப்ப இருந்தாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மாத்தி போடுவான். அப்ப நம்முடைய உலக வாழ்க்கைக்காக, நம்முடைய மறுமை வாழ்க்கைக்காக இந்த உலக சூழலை பார்த்து முயற்சி செய்ய வேண்டியது நம்முடைய கடமை. அப்படி முயற்சி செய்யும் போது தெளிவான சிந்தனை இருக்கணும். வெற்றி தோல்வியை முடிவு செய்யக்கூடிய அல்ல முயற்சி நம்மளுக்கு. வெற்றி தோல்வி யாரு யாரு மேலோங்கி இருக்கணுங்கிறதெல்லாம் முடிவு செய்யக்கூடிய நல்லா அது அவனுடைய கைவசம் இருக்கிறது. முயற்சியை நாம் செய்வோம், முடிவு என்ன வந்தாலும் அதை அல்லாஹ்வுடைய நாட்டம் என்று பொருந்து ஏற்றுக்கொள்வோம் என்ற ஒரு மனப்பக்குவத்துக்கு வந்து வர வேண்டும் என்பதுதான் இந்த மாதிரி உள்ள சூழ்நிலைகள்ல இஸ்லாத்தினுடைய நிலைப்பாடு. அந்த நிலைப்பாட்டை ஒப்பி அந்த தெளிவுகளோடு வாழக்கூடிய நல்ல சமுதாயமாக வல்ல ரஹ்மான் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக.